நான் உங்கள பத்தி.
என்னை பற்றி நான் என்ன சொல்கிறது, நம்ம ஒரு 4-5 தலைமுறையாக நாங்கள் இந்த தொழில் செய்கிறோம்.
தலைமுறை தலைமுறையா.
மாம்பழம் எம்கே சாமிநாதன்னா எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும்.
தாத்தா.
அதேமாரி அவங்க வழியில் வந்து எங்கள் அப்பா, பெரியப்பா எல்லாமே இந்த தொழில் தான் செய்கிறாங்க. தலைமுறை தலைமுறையாக செய்துட்ருக்கோம். இப்போது இதுக்கு உண்டான மரியாதை வந்து இப்போது வந்து கொஞ்சம் வந்து பழைய மாதிரி இல்லை. இப்போது ஏதோ தெரிஞ்சவங்க வந்து கூப்பிட்றாங்க.
கலைமாமணி பட்டம் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், அப்பா வாங்கியிருக்காரு, இப்போ எங்கள் பெரியப்பாவும் வாங்கியிருக்காங்க.
ம்.
எம்கே சிவா, எம்கேஎஸ் நடராஜன்னா எல்லாருக்கும் நாதஸ்வரம் தவுல் வாசிக்கிறவங்க, சங்கீத உலகம் எல்லாருக்குமே தெரியும்.
எல்லாருக்கும் தெரியாத ஆள் கிடையாது வேலை.
ஆ. அப்படிங்களா?
அவங்க எல்லாருக்கும்
உங்க
நான்
தெரியும்.
பேர்ண்ணா?
என் பேர் ரமேஷ்.
வணக்கம்.
ரமேஷ்.
ஆ. நீங்க சொல்லுங்க. உங்கள பத்தி சொல்லுங்க.
எங்களை பற்றி என்னம்மா சொல்கிறது? நீ நாதஸ்வரம் தவுலுன்றது யாருமே ரசிக்க மாட்டேன்றான். ஒரு ஃபார்மாலிட்டிக்கு கேட்குறான்.
கரெக்ட்டு தான். ஆமா.
நான் நங்கநல்லூரில் இருக்கேன். அப்பா பேர் நடராஜன், அவரும் தவுல் வாசிக்கிறவர் தான்.
வந்துட்டார் வந்துட்டார்.
அவங்க அப்பா நாதஸ்வரம், எங்கள் அப்பா தவுல். இன்றைக்கி அழிஞ்சிட்டு வருது நாதஸ்வரம் தவுலுன்றத கலையே அழிஞ்சிட்டு வருது. இப்போ வெளியிலேருந்து வர வாத்தியத்துங்கெல்லாம் ரொம்ப ரசிக்கிறான். இந்த ஊரில் இருக்கிற இந்த நாதஸ்வரம் பாரம்பரிய இதை யாரும் ரசிக்கலை.
பாரம்பரிய ஆமா, ஆமா. கரெக்ட்.
அதுக்கேற்ற மாதிரி பணமும் அவன் கொடுக்கல. பணம் தான் இன்றைக்கி மெயினில் இருக்குது, புரியுதுங்களா?
ஆமா. உண்மதான், உண்மதான். ஆமா, ஆமா.
பணம் தான் மெயின். இன்றைக்கி தடிக்க வந்தவனும் தங்கல்காரனாக இருக்கான்.
ஆனா இது வந்து நான் வாசிக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா?
ஆமாம், வாசிக்க வாத்தியார்கிட்ட உட்காந்து கற்றுக்கிறேன் தெரியுமா?
ஆ.
எனக்கு 3 வாத்தியார், அப்பா வாத்தியார், அப்பாவுக்கு கற்றுக் கொடுத்த வாத்தியார்கிட்டையும் கற்றுக்கிட்டேன், 3 வாத்தியார்கிட்ட.
ஓ! ஓ!
அதனால் இன்றைக்கி தொழில் வெயிட்டு வேறு. இது இன்றைக்கி எல்லாமே ஒரு பக்கம் மட்டும் 12,000 ரூபாய், இது மட்டும் 12,000 ரூபாய்.
ஆமா, ஆமா.
இந்த கட்டை ஒரு ரேட்டு, இந்த தூக்கி கொம்பு ஒரு ரேட்டு, இது பக்கம் ஒரு ரேட்டு, நடுவில் ஒரு ரிங்கு போவான்.
ஓ!
அது எல்லாமே இன்னைக்கு பணம் தான்.
ஆ.
அப்போ வாசிக்க நாங்கள் எந்த அளவுக்கு பணம் கேட்கணும், அந்த அளவுக்கு பணம் கொடுக்கல, எங்களுக்கு ரசிக்கலை, அவ்வளோதான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
மொத்தத்தில் இந்த தொழில் வந்து மரியாதை இல்லாத போயிடுச்சு.
நல்லா இருக்கியாப்பா?
ஆ.